சரி, ஓகே. இன்னைக்கு என்னன்னா சங்ககாலம் பார்த்தோம்ல, சங்கம் மருவிய காலம். மருவிய காலம்னா மறைந்து போகிற காலம். சங்க காலத்துல வந்து வெல் செட்டில்மெண்டா இருந்த நம்மளுடைய தமிழ் கல்ச்சர் மறைந்து போக ஆரம்பிக்கக்கூடிய காலம் தான் சங்கம் மருவிய காலம். இது என்னன்னா இதை வந்து களப்பிரர் காலம் அப்படின்னு சொல்லலாம். களப்பிரர்களோட எழுச்சியும் சங்க காலத்தோட வீழ்ச்சியும், இல்லைன்னா சங்க காலத்தோட வீழ்ச்சியும் களப்பிரர் காலத்தோட எழுச்சியும், இதுதான் வந்து சங்கம் மருவிய காலம். நார்மலா ஒரு நாகரிகம் வீழ்ச்சி அடையுது அப்படிங்கிறதுக்கு நிறைய காரணங்கள் வந்து அறிஞர்கள் சொல்லுவாங்க. சரி, இந்த சங்க காலம் அப்படிங்கிறது எப்படி வீழ்ச்சி அடைஞ்சிருக்கலாம் அப்படின்னா, அந்த நேரத்துல மூன்று குறுநில மன்னர்கள் இருந்தாங்க. சரி, மூன்று பெரிய மன்னர்கள் இருந்தாங்க, குறுநில மன்னர்கள் இருந்தாங்க. உள்நாட்டு வெளிநாட்டு வியாபாரம் உச்சக்கட்டத்துல இருந்துச்சு. கிராமங்களுக்கு வந்து முதல்ல என்ன நடந்துச்சு அப்படின்னா ரெண்டு மாற்றங்களை நான் வந்து அதுல பார்த்தேன். என்ன மாற்றம் அப்படிங்கிறது வந்து ஒன்று சமுதாய மாற்றம். சமுதாய மாற்றம் அப்படின்னா கிராமங்களுக்கு வந்து பிரம்மதேய கிராமங்கள் அப்படின்னு சொல்லி பிராமணர்களுக்கு கிராமங்களை கொடுக்குறாங்க. யாரு? அரசர்கள் கொடுக்குறாங்க. அரசர்கள் கொடுத்தனால என்ன பண்றாங்கன்னா, நார்மலா அந்த பீப்புள், அதாவது மண்ணுக்கு சொந்தக்காரங்க இருப்பாங்களா, அந்த அந்த மண்ணிலே பிறந்து வளர்ந்தவங்க, வேற ஒருத்தங்க இப்போ உரிமையாளராக ஆகுறாங்க பிராமணர்கள். அப்ப என்ன பண்றாங்கன்னா மண்ணின் மைந்தர்கள் விரட்டப்படுறாங்க. ஒண்ணு விரட்டப்படுறாங்க, இல்லைன்னா அடிமையாக்கப்படுறாங்க. அடிமையாக்கினா ஒரு உழவர்களாவோ இல்லை ஒரு குத்தகைக்காரங்களாவோ இதான் மாற்றப்படுறாங்க. அப்போ ஓனர் இப்ப யார் ஆயிடுறா? பிராமணர்கள் ஆயிடுறாங்க. இது ஒரு சமுதாய மாற்றம். இன்னொரு மாற்றம் என்ன அப்படின்னா நடந்துச்சு. இன்னொரு மாற்றம் என்னன்னா சமுதாய மாற்றத்துல இன்னொரு மாற்றம் என்ன மாற்றம்னா கேஸ்டில் சிஸ்டம். இந்த பிராமணர்கள் என்ற இங்க ஆனதுக்கு அப்புறம், இந்த ஆரியர்களோட வருகை வந்ததுக்கு அப்புறம் தான் சங்க காலத்துல நம்ம பார்த்தீங்கன்னா ரொம்ப மதங்களை பத்தி பெருசா ஒரு விஷயங்கள் இல்லை. ஆனா எப்போ ஆரியரோட படையெடுப்பு உள்ள வந்துச்சோ, எப்போ இந்த பிராமணர்களோட டாமினேஷன் ஆரம்பிச்சதோ, அப்ப சங்க காலத்துல தன்னுடைய வீழ்ச்சி ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். அப்போ எந்த ரெண்டு மாற்றங்கள் நடக்குன்னா, முக்கிய மாற்றமே என்ன மாற்றம்னா சமுதாய மாற்றம், சமய மாற்றம். ரெண்டுமே ஒரே ஆளால தான் நடக்குது. ரெண்டுமே ஒரே ஆளால தான் நடக்குது, பிராமணர்களால நடக்குது. என்னன்னா பிராமணர்கள் மூலியமா சமுதாயத்துல என்ன மாற்றம் நடக்கு அப்படின்னா இது வருது இந்துக்கள்ல உயர் ஜாதி, தாழ்ந்த ஜாதி, வர்ணாசிரம சிஸ்டம், சத்திரியர், வைசியர், சூத்திரர், இந்த சிஸ்டம் இது உள்ள வருது. இது ஒரு கேஸ்டல் சிஸ்டம், அதாவது கூட்டணியா இருந்த ஒருத்தங்களை பிரிக்கக்கூடிய ஒரு சிஸ்டம். இது ஒரு வீழ்ச்சி. சமய மாற்றங்கிறது புத்த மதத்தோட எழுச்சியும் சமண மதத்தோட எழுச்சியும், அந்த சமண மதத்துல வைணவம் சைவம்னு பிரிஞ்சது. இதுக்குள்ள நிறைய இலக்கியங்கள் இருக்கு.
இது சமுதாய பிரச்சனைகள்ல சமய பிரச்சனையும் சமுதாய பிரச்சனையும். சமயங்கிறது புத்த மதம், சமண மதம், இவங்களோட எழுச்சி ஒரு பக்கம். இந்த நேரத்துல பிராமணர்களோட கேஸ்டிங் சிஸ்டம், வர்ணாசிரம மெத்தட் ஒரு பக்கம். இதெல்லாமே சேர்ந்து தான் அந்த சங்க காலத்துல இருந்த பழைய அந்த மூவரோட ஆட்சி முடிஞ்சு ஒருவேளை இந்த களப்பிரர்கள் ஆட்சி எடுபட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி இது என்னோட கருத்து. ஏன்னா சங்க காலத்தை பத்தி படிக்கும்போது சமயம் பெருசா இல்லை, சமுதாயத்திலையும் இந்த மாதிரி கேஸ்டல் சிஸ்டம் இருந்த மாதிரி பெரிய எவிடன்ஸ் எதுவும் இல்லை. ஆனா அந்த சங்கம் மருவிய காலத்துல இதுதான் வந்து மெயின் இதாவே இருந்தது. அப்ப இவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த சங்க காலம் ஒரு வீழ்ச்சியை நோக்கி அடைஞ்சிருக்கணும். சரியா? இதுல பண்பாட்டு நிலையில என்ன மாறுது? சமுதாய நிலை மாற்றம் சொன்னேன், சமய மாற்றம் சொன்னேன். பண்பாட்டுல என்ன மாற்றம் வருதுன்னா குடிக்க அடிமையாகிறாங்க அதிகமா. ஏற்கனவே தமிழோட பண்பாட்டிலே ஒண்ணு குடிக்கிறது தான் அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும். அந்த காலத்துல ஒரு இயற்கை முறையில போனாங்க. ஆதி காலத்துல வந்து திராட்சை பழம் அப்படிங்கிறது வந்து நோவா வந்து என்ன பண்ணுவாருன்னா திராட்சை மரங்களை வந்து வச்சு திராட்சை பழத்தை தான் புழிஞ்சு அவர் சாப்பிடுவார். என்ன ஆகும் அப்படின்னா, கடவுள் வந்து பூமி மேல மழை பெய்ய செஞ்சதுக்கு அப்புறம் என்ன நடந்துச்சுன்னா, அந்த ஓசோன் லேயர் இருக்குல்ல, அந்த லேயர்ல ஒரு லேயர் வந்து முத முதல்ல மழை பெய்யுது. அதுக்கு முன்னாடி மழைங்கிறதே பெய்யலை. நோவா காலத்துக்கு முன்னாடி வரைக்கும் மழைன்னு ஒண்ணு கிடையாது. நோவா காலத்துல தான் மழைன்னே ஒண்ணு பெய்யுது. அப்ப என்ன நடக்குன்னா, முதல்ல இருக்கிற அந்த லேயர் என்ன படுதுன்னா மறைக்க விலகுது. ஏன்னா மழை பெஞ்சனால அந்த லேயர் விலகுது. இந்த விலகுன உடனே என்ன ஆகும்னா, சூரியனோட புற ஊதா கதிர்கள் டைரக்டா பூமியில இறங்குது. ஓசோன் படலம் தெரியுதுல உங்களுக்கு, நமக்கு அந்த மல்டி லேயர், ஒரு லேயர் விலகுனதுக்கு அப்புறம் சூரியனோட புற ஊதா கதிர்கள் டைரக்டா பூமியில இறங்கும் போது என்ன நடக்கு அப்படின்னா, அதுக்கு முன்னாடியும் மழை பெய்யறதுக்கு நோவா வந்து கடவுள் வந்து தண்ணியால உலகத்தை அழிக்கிறது முன்னாடி வரைக்கும் அவரு அதே திராட்சை பழத்தை தான் பயிரிட்டு வந்தாரு. இதுக்கு அப்புறமும் அதே வேலையை தான் பார்த்தாரு. ஆனா அப்போ வந்து அவருக்கு வந்து அந்த போதை அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லை. ஆனா அந்த சூரியனோட புற ஊதா கதிர்கள் இறங்குனதுக்கு அப்புறம் அந்த பழத்துல ஏற்படுற ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் நீங்க வச்சுக்கோங்க, முன்னாடி பின்னாடி, சரியா? கெமிக்கல் ரியாக்ஷன் மூலயமா அவருக்கு வந்து ஒரு சின்ன ஒரு போதை வருது. ஏன்னா அவன் வந்து போதையில தான் வந்து வஸ்திரம் விலகப்படுத்திருந்தான் அப்படின்னு சொல்லி பைபிள் இருக்கு. அப்ப என்ன நடக்கு அப்படின்னா, இந்த பழக்கம், குடிப்பழக்கம் அப்படிங்கிறது அந்த காலத்துல இருந்தே வந்து அவங்களுக்கு ஒரு என்டர்டைன்மெண்டாவே வந்துச்சு. குடிப்பழக்கம் இருக்கிற இடத்துல சமுதாயம் வந்து சீர்கேட ஆரம்பிக்கும். ஏன்னா ஒருத்தர் ரெண்டு பேர் இருந்தா பிரச்சனை இல்லை.
ஊருக்குள்ள ஒருத்தன் ரெண்டு பேர் குடிப்பான், சண்டை போடுவான், குடும்பம் வந்து பார்த்துக்கிடுவாங்க, வச்சுக்கிடுவாங்க. இப்போ ஊருக்கு முக்கால்வாசி பேர் குடிகாரனும் கஞ்சா குடிகாரனுமா தான் இருக்கான். சமுதாயம் எப்படி ஒரு உயர்ந்த நிலையை அடையும்? அது ஒரு வீழ்ச்சியை நோக்கி தானே போகும். இதுதான் ஒரு காரணம்னு சொல்லி இதுவும் ஒரு காரணம். அடுத்தது இன்னொரு சிஸ்டம், சமுதாயத்தை சீர்கெடுக்கிற இன்னொரு சிஸ்டம் என்னன்னா விபச்சாரம், வேசித்தனம், பரத்தையர்கள் கூத்திகளை வச்சிருந்தாங்க. இதுவும் வந்தது எதுக்கப்புறம் அப்படின்னா பிராமணர்கள் வந்ததுக்கு அப்புறம் தான். பிராமணர்கள்ல தான் நாங்க வந்து கடவுளுக்கு வந்து எங்களை அர்ப்பணிக்கும் அப்படின்னு சொல்லி கோயில்கள்ல தானே இருந்தாங்க, கோயில்கள்ல தானே இருந்தாங்க. ஆங்கிலேயர் வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த விதை ஒழிச்சாங்க, தேவதாசி சிஸ்டத்தை. அப்போ இது இந்த சமுதாய சீர்கேடுக்கும் அது ஒரு காரணமா இருக்கலாம். ஏன்னா இது ஒரு சமுதாய சீர்கேடு தானே. கடவுள் வந்து ஒருத்தனுக்கு ஒருத்தி அப்படிங்கிறத வச்சும்போது இந்த பரத்தியர்கள் மூலமா நிறைய விஷயங்கள், இது ஒரு சமுதாய சீர்கேடு, இதுவும் ஒரு வீழ்ச்சிக்கான ஒரு காரணம் தான். சரியா? இந்த வீழ்ச்சிக்கான நிறைய காரணங்கள் இருக்கு. இந்த இதுக்கான இதுதான் ரீசன், இதுதான் கரெக்டான ரீசன் அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் எதுலேயும் மென்ஷன் ஆகவும் இல்லை, நமக்கு அதுக்கான சோர்சஸ் இல்லவும் இல்லை. இது வந்து ஒரு விளங்க முடியாத முடிச்சு, எல்லாமே கணிக்கலாம், இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம். ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு கருத்து சொல்லியிருக்காங்க, நானும் என்னுடைய கருத்தை சொல்லியிருக்கிறேன். இந்த மாதிரி ஒவ்வொருத்தங்களும் அவங்களோட கருத்து மாதிரி, இது என்னோட கருத்து. இது வந்து ஒரு விளங்காத முடிச்சாவே இன்னும் இருக்கு. இதை பத்தி நிறைய பேர் ஒரு வந்து அறிஞர்களை ஒவ்வொரு கருத்து சொல்லியிருக்காங்க. இதுல வந்து இபின் கால்டின் அப்படின்னு சொல்லி ஒரு அரேபியன் என்ன சொல்றாரு அப்படின்னா, எதனால வீழ்ச்சி அடைஞ்சிருக்கணும் அவர் ஒரு 5-6 பாயிண்ட் சொல்லியிருக்கிறார். ஒரு 3 ஆத்தரை பத்தி மெயினா இருக்கு. அதுல இந்த ஆத்தரை மட்டும் நான் அதோட எக்ஸ்பிளனேஷன் சொல்றேன். இவரோட இதை மட்டும் வந்து கொஞ்சம் ஏத்துக்கிற மாதிரி இருந்துச்சு, மற்றது வந்து எனக்கு கொஞ்சம் இதா இல்லை. ஆனா இன்னொருத்தர் சொன்னது எட்வர்ட் கில்பின்னு சொன்ன ஒரு விஷயம் வந்து எனக்கு, ஆமா எட்வர்ட் கிப்பன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொன்ன விஷயம் படிக்கும்போது ரைட்டு, அது வந்து ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கருத்தா இருந்துச்சு. ஏன்னா நான் ஹிஸ்டரி ஆஃப் யூரோப் எடுத்திருக்கேன், அதனால எனக்கு அதுல வந்து கொஞ்சம் நாலேஜ் கெயின் பண்ணுது. அப்போ இதுவும் ஒரு காரணமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா என்னன்னா இபின் கல்டின் சொன்ன விஷயத்த சொல்லிட்டு நான் அதுக்கப்புறம் எட்வின் கிப்பன் சொன்னதை பத்தி சொல்றேன். இவர் என்னென்ன விஷயங்களுக்காக ஒரு சமுதாயம் வீழ்ச்சி அடைஞ்சிருக்கலாம் அப்படிங்கறத வந்து, ஏன்னா இவர் வந்து ஒரு அரேபிய வரலாற்று வரையாளர். இவர் சொன்ன விஷயங்கள் என்னன்னா, மனுஷனோட மடமை, அறிவில்லாதது. சமுதாயம் சீர்கேட்டுனாலே அங்க அறிவு இருக்காது இல்ல, குடிப்பழக்கம் இருந்தாலே அறிவு இருக்காது. பரத்தையிட்ட போனா அது ரெண்டாவது விஷயம். இதுல வந்து காஸ்டல் சிஸ்டம் அதுக்கு மேல, இதெல்லாம் சேர்ந்து சமய சண்டை வேற. ஏ ஒன்னா இருந்தா அவ்வளவு வரையும் பிரிச்சு வச்சாச்சுப்பா, இப்போ நீ உயர் ஜாதி நான் தாழ்ந்த ஜாதின்னு பிரிச்சு வச்சுட்டா, அந்த உயர் ஜாதிக்குள்ள நான் பிராமணன் நீ எனக்கும் கீழே தான் அப்படிங்க, தாழ்ந்த ஜாதி நீ வராதங்க. சமுதாயத்தை என்ன பண்றாங்கன்னா, கூட்டா இருந்த சமுதாயம், நம்ம சமுதாயம் எப்படி இருந்துச்சு, குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலைன்னு சொல்லி இனத்தை தொழிலால தான் பிரிஞ்சிருந்தாங்க, லிவிங்ஹுட்ல தான் இருந்தாங்க. அதாவது வாழ்கிற இடத்துல தான் பிரிஞ்சிருந்தாங்களே தவிர வாழ்க்கையில யாரையும் பிரிச்சு வைக்கல இல்லையா? இந்த விஷயங்கள் வந்ததுக்கு அப்புறம் தானே இந்த வரலாற்றுல வந்து இந்த பிரிவினை வருது. இதுக்கப்புறம் தானே சங்ககாலம் வீழ்ச்சியை நோக்கி போகுது. இதுதானே நம்ம சங்ககால களப்பிரர் காலம் இருண்ட காலம்னு சொல்றாங்க. இருண்ட காலம்னா எந்த வித சோர்சஸும் இல்லை. ஒண்ணு இருந்ததை அழிச்சிருக்காங்க, இல்லைன்னா இல்லாம போயிருக்கு. இந்த ரெண்டு தான் நடந்திருக்கணும் என் கருத்துப்படி. ஒண்ணு பழைய சங்க காலம் வரைக்கும் இருக்குப்பா, அதுக்கப்புறம் அறிஞர்கள் யாரும் இல்லை, சரியா? ஒரு வீழ்ச்சி நோக்கி போகுது. அது என்ன வீழ்ச்சின்னு நான் கண்டிப்பா உங்களுக்கு சொல்றேன், சரியா? ஒண்ணு சமுதாயத்துல இயற்றக்கூடிய அறிவியல் அறிஞர்களோ இல்ல நல்ல மனுஷங்களோ சமுதாயத்துல இல்லாம போனது. இன்னொன்னு மக்களை இப்படி துண்டு துண்டா பிரிச்சு போட்டது. இதுதான் வந்து வீழ்ச்சிக்கான முக்கிய காரணமா இருந்துச்சு, மக்களோட மடமை, சரியா? உழைப்பின் பயனை பகிர்ந்து கொள்ளாமை. இது வந்து நம்ம 5 வகை வாழ்க்கை முறைகள்ல அப்படி இல்லை, ஆனா அதுக்கப்புறம் இது உள்ள வந்திருக்கு. ஆட்சியாளர்களின் நீதி நேர்மை, இதுக்கு ஒரு ரீசன் இருக்கு. இந்த நீதி நேர்மை இல்லாம போனதுக்கு செங்குட்டுவன் வரைக்கும் இளங்கோவடிகள் எழுதின இதுல வந்து நான் கண்ணகிக்காக தன்னுடைய நீதி நேர்மை தவறிட்டேன் அப்படிங்கறதுக்காக உயிரையே கொடுத்தவங்க தான் நம்ம ஆதி தமிழ் மக்கள். அவங்க ஆட்சியில இருந்து நீதி நேர்மையிலிருந்து விலகி இருப்பாங்களா அப்படின்னா இல்லை. ஆனா அவங்கள டாமினேட் பண்ற அளவுக்கு இன்னொன்னு ஏதோ ஒண்ணு ஒரு பேக்ரவுண்ட் சக்தி உள்ள வந்திருக்கு. சமுதாய ரீதியா மாற்றுறது, நாங்க வந்து கடவுளின் நாக்கிலிருந்து உருவானார்கள் அப்படின்னு சொல்லி, சரியா? இன்னொன்னு வந்து சட்டத்தின் ஆட்சி. சட்டத்தின் ஆட்சின்னா மக்களால் இயற்றக்கூடிய ஆட்சி. அது வந்து அந்த காலத்துல நான் அங்க கிடையாது. அப்போ ஃபுல்லாமே மக்கள் மன்னராட்சி தான், சரியா? எட்வர்ட் கிப்பனோட என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இங்கிலாந்து நாட்டை சேர்ந்த இவர் அறிவொளி காலத்தின் குழந்தைன்னு அழைக்கப்படுறாரு. இவர் என்ன கண்டுபிடிச்சாரு அப்படின்னா, ரோமானிய பேரரசின் வீழ்ச்சியும் எழுச்சியும் அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார். இந்த ரோமானிய பேரரசு எப்போ வீழ்ச்சி அடைஞ்சதுன்னா, கான்ஸ்டான்டினோபிளோட வீழ்ச்சி தான் இது. துருக்கியர்கள் அட்டாக் பண்ணி திரும்ப கண்டுபிடிச்சது. இதுக்கு அவர் மெயின் ரீசனா ரெண்டு விஷயம் சொல்லுவார். கிறிஸ்தவ சமயமும் காட்டுமிராண்டிகள் அட்டாக்கும், இது ரெண்டுமே சேம் ஒரே காலகட்டத்தில் நடந்தது. இதுவும் அதுவும் ஒரே காலகட்டத்தில் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. என்ன விஷயமா இருக்கும் இந்த காட்டு மிராண்டிகள் அப்படின்னா, பார்பேரியன்ஸ் கூட்டம். ரஷ்யாவுக்கு அங்கிட்டு பக்கம் மலை பக்கத்துல இருந்து ஒரு குரூப் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து ரோமானை அட்டாக் பண்ணுது. அட்டாக் பண்ணி அவங்கள கைப்பற்றுறாங்க. இதுக்கப்புறம் தான் என்ன ஆகுதுன்னா கான்ஸ்டான்டினோபிள் வீழ்ச்சி, இது ரோமானியத்தோட வீழ்ச்சி, சரியா? என்ன நடக்கு அப்படின்னா, ரோமானிய வீழ்ச்சியை நோக்கி போகிறதே வந்து 343லயே ஸ்டார்ட் ஆயிரும். அப்போ என்ன 476, சரி 476. இது என்ன நடக்கு அப்படின்னா, இவங்க இந்த காட்டு மிராண்டிகள் ரோமானிய படைகளை ஊடுருவாங்க. அப்போ கலப்பினமான ஒரு விஷயம் நடக்கு. ஆல்ரெடி நமக்கும் ரோமுக்கும் ஒரு வந்து வியாபார தொடர்பு இருந்திருக்கு. நான் வந்து ஒரு எந்த மாதிரி விஷயங்கள்ல நடந்திருக்கலாம் அப்படின்னா நிறைய யூகங்கள் நமக்கு இருக்கு. எனக்கு எந்த மாதிரி இதை படிக்கும்போது ஒரு யூகம் தோணுச்சு. என்னது தோணுச்சுன்னா, ஒருவேளை ரோமானியத்தை கைப்பற்றின காட்டு மிராண்டிகள் அகைன் இந்த வெளிநாட்டு இந்த வியாபாரங்கள் மூலமா வந்து சங்க காலத்துல இங்க இருக்கிறவங்கள வந்திருக்கலாம், அட்டாக் பண்ணியிருக்கலாம், ஒருவேளை இங்க இருக்கிற சோர்சஸ் அழிச்சிருக்கலாம் இங்க இருக்கிற மக்கள்களை. இது நிறைய விஷயங்கள் தோணுது. ஆனா இது வந்து ஒரு அன்அவாய்டபிள், இதை வந்து நம்ம சொல்ல முடியாது. இது என்னோட கருத்து, சரியா? இருக்கலாம்னு எனக்கு தோணுச்சு படிக்கும்போது. இருக்கலாம், இது ஒரு சான்சஸ் இருக்கு. ஏன்னா அவ்வளோ பெரிய ரோமானிய பேரரசியே வந்து கொஞ்சம் கொஞ்சமா மெல்ல மெல்ல வந்து அழிச்சிட்டாங்க. அப்போ நம்ம வந்து நமக்கு வந்து இங்க இருக்கிற தக்கான பீடபூமி தான் நம்மளோட சேஃபா சைடு. இல்லைன்னா கடல் வழியா வரணும். தக்கான பீடபூமில இருந்து தான் அசோகரால வர முடியல அப்படின்னு சொல்லி அங்க நமக்கு தக்கான பீடபூமி ஒரு நல்ல நமக்கு வந்து உயர்ந்திருக்கிறதுனால நமக்கு ஒரு அரணா இருக்கு. இங்கிட்டு கடல் நமக்கு ஒரு அரணா இருக்கு. அப்ப இங்கிட்டு இருந்து வர வாய்ப்பு இல்லை, தர வழியா வரல, கடல் வழியா வந்திருக்கலாம். கிறிஸ்தவ சமயத்தோட தாக்கம் என்னன்னா, அதுக்கு முன்னாடி அவங்க வந்து நிறைய கல்ச்சர்ஸ் நிறைய விஷயங்கள் வச்சிருந்தாங்க. இது வந்து இந்த கிறிஸ்தவ சமயத்தை வந்து குவாலிட்டியா கொண்டு போயிருந்தா பிரச்சனை இல்லை, குவான்டிட்டியா மாத்தினதுனாலதான் பிரச்சனை. நிறைய பேர் கிறிஸ்தவ மதத்துக்கு மாறினா நிறைய சலுகைகளை அனுபவிக்கலாம் அப்படின்னு சொல்லி மாறி நிறைய சலுகைகளை அறிவிச்சு குவாலிட்டி இல்லாம மாத்தினதுனால தான் அந்த பேரரசு ஒரு வீழ்ச்சி அடைஞ்சது. கிறிஸ்தவ சமயத்துல கிறிஸ்தவ சமயம் மூலயமா வீழ்ச்சிக்கு அது ஒரு காரணம்னா குவாலிட்டி இல்லாம அந்த விஷயங்கள் நடந்ததுதான். இன்னொன்னு இவங்க காட்டுமிராண்டிகளோட தாக்குதல். ஸோ அவங்க வழியா கூட இல்லை, அதே மாதிரி ஒரு விஷயம் கூட இங்கேயும் நடந்திருக்கலாம். அங்க ஒரு காட்டுமிராண்டிகள் தாக்குதல் நடந்த மாதிரி இங்க வந்து கடல் வழியா நடந்த ஏதோ ஒரு தாக்குதல் நடந்திருக்கு. சடனா இருந்த ஒரு வெள்ளை மூணு வன்புகள் மூவர் இருந்த இடத்துல திடீர்னு ஒரு சமுதாயம் வந்து மருவிய நிலையை நோக்கி மங்கிய நிலையை நோக்கி போறதுக்கான அவசியம் இல்லை. ஆனா இது நடந்திருக்கு. இதுதான் வரலாறு, இதுதான் வரலாறு.